நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக சங்கீதங்களின் புத்தகம் 78வது சங்கீதம் 14வது வசனம். பகலிலே மேகத்தினாலும் ரா முழுதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின விதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பகலிலே மேகத்தினால் வழி நடத்தினார், ரா முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினால் வழி நடத்தினார். எங்கே நடத்தினார்? கானானுக்கு நடத்தினார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நடத்தினார். இன்றைக்கு கூட பாவ வாழ்க்கையில் இருந்த நம்மை ஆண்டவர் கண்டுபிடித்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரித்து நம்மை பரம கானானுக்கு நேராக வழிநடத்தி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கையாக நமக்கு போதுமானவராக இருக்கிறார். பகலிலும் நடத்துகிறார், இரவிலும் நடத்துகிறார். அதைத்தான் சொல்லுகிறார், பகலிலே மேகத்தினாலும் ராமுழுதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை நடத்தினார். பகல் வேளைகளை பாருங்கள், எவ்வளோ ஹாட்டாக இருக்கிறது. இந்த இவ்வளவு பாருங்கள், பயங்கரமான ஹாட்டான டைமில் ஆண்டவர் அவருடைய மேகத்தை நம் மீது பரப்பி அந்த மேகத்தில் அந்த சூரியனுடைய அந்த அந்த ஹீட்டெல்லாம் என்ன செய்கிறது? அப்சார்ப் பண்ணப்படுகிறது. அவருடைய ஜனத்தை பத்திரமாய் நடத்துகிறார். தான் சொல்லுகிறார், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. எந்த ஒரு சேதமும் நமக்கு வராதபடி பகலிலே மேகத்தினாலும் ராம் முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார். இரவு நேரங்களில் காரிருள் சூழ்ந்து கொள்ளும்போது, பாதை தெரியாமல் அல்லல் படும்போது அந்த ஆண்டவர் அங்கிருந்து அக்கினி வெளிச்சத்தை அனுப்புகிற தேவன். பகலில் மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். அவ்விதமாக கர்த்தர் இஸ்ரவேலரை நடத்தினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமாக நடத்துகிறார். பற்பல பிரச்சனைகளில் நாம் அகப்படும் போது அவர் மேகஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் மாறி மாறி நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆம், சங்கீதம் 121 6வது வசனத்திலே, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று ஆண்டவர் திட்டவட்டமாக சொல்லுகிறார். காரணம் என்ன? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அவர் நம்மை பாதுகாக்கிறார், நடத்துகிறார், நமக்கு போதுமானவராக இருக்கிறார். சங்கீதம் 91 5-6 வசனங்களிலே, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோக்கியும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் என்று சொல்லுகிறார். ஏன்? கர்த்தர் உன்னை நடத்துகிறார். கர்த்தர் உன்னை நடத்துகிறபடினாலே நீ பயப்பட தேவையே இல்லை, நீ பயப்படாதிருப்பாய். இந்த காலை நேரத்தில் பயமில்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அதை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து மேன்மையாய் உங்களை வழி நடத்துவாராக. ஜெபிப்போம்.
எங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்கிறோம். உடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறபடினாலும் உம்மை துதிக்கிறோம். இந்த நாட்களிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாய் நடத்தின ஆண்டவர் உடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் நடத்தும். வாழ்வின் பல்வேறு சூழ்நிலை வழியாக இவர்கள் கடந்து செல்லும் போது கைவிடாத நேசர் கூட இருந்து தாங்கி பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.